கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 13. கடாரப் பயணம்.
காலம் சில வேளைகளில் நொடிகளில் உறைந்துவிடும். அந்த பாழடைந்த மாளிகையின் அறைக்குள் ஆதவனின் ஒவ்வொரு அசைவும் ஒரு ஊழியாக நீண்டது. அவன் விரல்கள் மேசையின் மீது வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுருளை நோக்கி நீண்டபோது அறையின் அமைதி அவன் நெஞ்சத்துடிப்பின் ஒலியால் கிழைந்தது. வெளியே கருணா எறிந்த கல் ஏற்படுத்திய ஓசையை கேட்டுச் சென்ற வீரர்கள் திரும்பி வரும் காலடி ஓசை மெல்ல கேட்கத் தொடங்கியது. நேரமில்லை. ஆதவன் தன் விரல் நுனியால் அந்த ஓலையை நேர்த்தியாக இழுத்து தன் கச்சைக்குள் செருகிக் கொண்டான். அவன் உள்ளே நுழைந்த அதே வேகத்தில் ஒரு நிழலைப் போல பின்தவாங்கி கதவின் மறைவுக்குள் சென்றான். அவன் மறைந்த மறுகணம் வெளியே சென்ற வீரர்கள் உள்ளே நுழைந்தனர். என்ன ஓசை என்று கேட்டான் இளங்கோ. தெரியவில்லை, ஒரு பூனையாக இருக்கலாம் என்றான் ஒரு வீரன். அவர்கள் மீண்டும் தங்கள் மது கிண்ணங்களை எடுத்தனர். ஆதவன் தன் மூச்சை கூட அடக்கிக் கொண்டு அவர்கள் கருத்து திரும்பும் வரை காத்திருந்தான். பின்னர் ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பை போல அறையை விட்டு வெளியேறி தன் குழுவினருடன் மீண்டும் இணைந்தான். அவர்கள் அந்த மாளிகையை விட்டு வெளியேறியபோது ஆதவன் தன் வெற்றியை நம்ப முடியாமல் அந்த ஓலையை தொட்டுப் பார்த்தான். அது அங்கே இருந்தது. அவன் முதல் பணி, அவன் அணியின் முதல் பணி ஒரு பெரும் வெற்றி. அவர்கள் ஒரு முதன்மையான சான்றை கைப்பற்றியிருந்தனர். அவர்கள் சேனாதிபதி மார்த்தாண்டனிடம் அந்த ஓலையை கொடுத்தபோது அவர் முகத்தில் பெருமிதமும் திகைப்பும் ஒரு சேர படர்ந்தன. அந்த ஓலையில் கடாரத்திலிருந்த பாண்டிய ஒற்றர்களின் பெயர்களும் ஸ்ரீவிஜய அரண்மனையில் அவர்களுக்கு உதவப்போகும் அதிகாரிகளின் பட்டியலும் சோழர்களின் கடற்படைக்கு எதிராக அவர்கள் செய்யவிருந்த அழிவு வேலைகளின் திட்டங்களும் விரிவாக குறிப்பிடப்பட்டிருந்தன. நன்றாக செய்தீர்கள் வீரர்களே என்றார் மார்த்தாண்டன். இது வெறும் ஓலையல்ல, இது சோழ நாட்டினை காக்கப் போகும் ஒரு காப்பு. ஆதவா, நீ உன் தகுதியை மீண்டும் மெய்ப்பித்து விட்டாய். அவர் இளமாறன் வரைந்த ஓவியங்களையும் பார்த்தார். அதில்.